நீ உண்மையிலேயே மீனவர் மேல அக்கறை கொண்டு அந்த துறையை வந்து நடத்துறதா இருந்தா என்ன செஞ்சிருக்கணும்? இன்னைக்கு வந்து உலக சந்தையில அண்ணன் பாரதி சொன்ன மாதிரி 2000 ரூபாய் வரைக்கும் போகுது டூனாவுடைய விலை. ஒரு எல்லோஃபின் டூனா, ப்ளூஃபின் டூனாவுடைய விலை பாத்தீங்கன்னா கிலோ 2000 ரூபாய்க்கு மேல ஆவரேஜா இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆனா இந்தியால 100 ரூபாய், 110 ரூபாய், 150, 180, 200 ரூபாய் தொடங்கணும்னா வந்து தலையில நின்று தண்ணி குடிக்கணும். 10% தான் அவருடைய விலை கிடைக்கும். 90% விலை யாருக்கிட்ட போகுது? இந்த ஏற்றுமதி செய்யறவங்களுக்கு போகுது. அப்படின்னா இந்த பலன்கள் மீனவர்களுக்கு கிடைக்கிற மாதிரி நீங்க என்ன செய்வீங்க? மக்கள் எல்லாம் நாட்டுக்கோழி 1000 ரூபாய் வித்தாலும் வாங்குறாங்க. பிராய்லர் கோழி 200 ரூபாய், 250 ரூபா போகுதுன்னா, 200 ரூபா போகுதுன்னா நாட்டுக்கோழி 1000 ரூபாய் வரைக்கும் போகுது. ஏன் மக்கள் வாங்குறாங்க? நல்ல பொருளை தேடி வாங்குறாங்க. நீ இந்த உண்மையை சொல்லலாம்ல, இந்த பிராய்லர் கோழிக்கும் இங்க வளர்ப்புற ஆளுக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்கா? இந்த பிராய்லர் கோழி தான் இங்க வளர்ப்புற ஆள். அப்ப இங்க நாட்டுக்கோழி எது? மீனவர்கள் வந்து கடல்ல பிடிச்சு வரக்கூடிய இறால். அப்ப அந்த இறாலுக்கு, அந்த மீன்களுக்கு உரிய விலையை வந்து நீ நிர்ணயிக்கணுமா இல்லையா? அதை ஊக்குவிக்கிறதுக்கு, அதை வந்து மக்கள்கிட்ட தெளிவுபடுத்துறதுக்கான வேலை செய்யணுமா இல்லையா? நீ அதை செய்யாம உனக்கு எவன் வந்து காசு கொடுப்பானோ, எவனால் உனக்கு பலன் இருக்கோ, அல்லது உன்னுடைய பினாமி காசுகள் எங்க செயல்பாட்டுல இருக்குதோ அவங்கள ப்ரொமோட் பண்றதுக்காக இந்த வளர்ப்பு இறால்களையும் வளர்ப்பு மீன்களையும் இந்த கண்காட்சி மீன்களையுமே வந்து நீ ப்ரொமோட் பண்றன்றதான் இங்களுடைய குற்றச்சாட்டா இருக்கு.
மத்திய மாநில அரசுகள் தயவு செய்து இந்த சூழலோட வீரியத்தை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும். மத்தியிலையும் சரி மாநிலத்திலையும் சரி மீன்வளத்துறையை ஏதோ ஒரு தன்னோட கைப்பிடிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு துறையா தயவு செஞ்சு வச்சுக்காம ஆக்கப்பூர்வமா பாரம்பரிய மீனவர்களை வந்து இன்னைக்கு மீன்பிடி தொழிலில் ஈடுபடக்கூடிய அந்த மக்களே மீன் ஏற்றுமதி செய்யக்கூடிய வகையில தயவு செய்து கட்டமைப்புகளை உருவாக்கணும். மீனவர் கூட்டுறவு சங்கங்களை அதுக்கு மட்டுமே தயவு செஞ்சு பயன்படுத்துங்க அப்படின்றத இந்த நேரத்தில் நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இன்னைக்கு ட்ரம்ப் போட்ட அந்த வரி விதிப்பு வந்து இன்னைக்கு பெரிய அளவுல பேசப்பட்டாலும் இது யாருக்காக அப்படின்றது பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க தனியார் ஒரு முதலாளிக்காக பிரதமர் எடுத்த முன்முயற்சியும், அதுக்கப்புறம் அதோட பாதிப்புகள் பாத்தீங்கன்னா ஏற்றுமதியாளர்னு பார்த்தா ஒட்டுமொத்த கடல் உணவுகளும் பாதிக்குது. அதனால ஒட்டுமொத்த மீனவரும் பாதிக்கிற மாதிரி இங்க ஒரு பிரபகண்டா பண்ணி அவங்களுக்கான ஆதாயத்தை மத்திய மாநில அரசுகள் வழங்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. ஆனா உண்மையான மீனவர்கள் இந்த வரி விதிப்பாலே இல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய வரி விதிப்பாலேயே மிக கடுமையா நாங்க பாதிச்சிருக்கோம். தயவு செய்து மீனவர்கள் பயன்படுத்தக்கூடிய டீசலுக்கும் அந்த மீன்பிடி உபகரணங்களுக்கான வரியையும் தயவு செய்து ரத்து செய்யணும்ன்றதை இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன்.